ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் எட்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படுவது போல இரண்யகசிபு தன் சொந்த மகனான பிரகலாதரை கொல்வதற்கு தயாராக இருந்தான். ஆனால் பகவான் ஸ்ரீ நிருகேஸ்வரியாக பாதி சிங்கம் பாதி மனிதனாக அந்த அசுரன் முன்னால் தோன்றி அசுரனை கொன்றார். அசுரகுமாரர்கள் அனைவரும் பிரகலாதரின் உபதேசங்களை பின்பற்றி பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவிடம் பற்று கொண்டவர்கள் ஆனார்கள். இந்த பற்றுதல் தீர்மானமானதாக மாறிய போது அவர்களுடைய ஆசிரியர்களான சண்டனும் அமர்க்கனும் இந்த சிறுவர்கள் பகவானிடம் அதிக பக்தியுடையவர்களாக மாறிவிடுவார்களோ என்று மிகவும் பயப்பட்டார்கள். அவர்கள் உதவியற்ற இந்த நிலையில் இரண்யகசிபுவை அணுகி பிரகலாதருடைய பிரச்சாரத்தின் விளைவை பற்றி அவனிடம் விவரமாக கூறினார்கள். இதை கேட்டதும் இரண்யகசிபு தன் மகனான பிரகலாதரை கொன்றுவிட முடிவு செய்தான். இரண்யகசிபு கடும் கோபமடைந்ததால் பிரகலாதர் அவனை சமாதானப்படுத்துவதற்காக தன் தந்தையின் பாதங்களில் விழுந்து பல விஷயங்களை கூறினார். ஆனால் இரண்யகசிபுவை பிரகலாதரால் சமாதானப்படுத்த முடியவில்லை. ஒரு அசுரனுக்கு இலக்கணமாக விளங்கிய இரண்யகசிபு தன்னை பகவானை விட பெரியவனாக கூறிக்கொள்ளத் துவங்கினாள். ஆனால் இரண்யகசிபு கடவுள் அல்ல என்று கூறி அவனது வாதத்தை மறுத்த பிரகலாதர் பகவான் எங்கும் நிறைந்தவர் என்றும் அனைத்தும் அவருக்கு கீழ்ப்பட்டவையே என்றும் அவருக்கு சமமானவரோ அல்லது அவரை விட பெரியவரோ யாரும் இல்லை என்றும் கூறி பரமபுருஷ பகவானை புகழத் தொட தொடங்கினார். இவ்விதமாக சர்வ வல்லமையுடைய பரமபுருஷருக்கு அடங்கி நடக்கும்படி தன் தந்தையை அவர் பணிவாக கேட்டுக்கொண்டார். பிரகலாதர் பரமபுருஷரை அதிகமாக புகழ புகழ அந்த அசுரனின் கோபமும் அதிகமாகிக் கொண்டே போனது. இவ்வாறு சலனமடைந்த இரண்யகசிபு தன் வைஷ்ணவ மகனை பார்த்து அவருடைய பகவான் அந்த அரண்மனை தூண்களில் இருக்கிறாரா என்று கேட்டான்.
பகவான் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பதால் அவர் தூண்களிலும் இருக்கிறார் என்று பிரகலாதர் உடனே பதிலளித்தார். தன் இளம் மகனிடமிருந்து இந்த தத்துவத்தை கேட்ட இரண்யகசிபு அது வெறும் குழந்தைத்தனமான பேச்சு என்று ஏளனம் செய்து ஒரு தூணை தன் முஷ்டியால் பலமாக தாக்கினான். இரண்யகசிபு அந்த தூணை தாக்கிய உடனேயே அதிலிருந்து ஒரு பலத்த ஓசை பயங்கரமாக வெளிக்கிளம்பியது. முதலில் இரண்யகசிபுவால் அந்த தூணைத் தவிர வேறு எதையும் அங்கு காண முடியவில்லை. ஆனால் பிரகலாதரின் கூற்றை நிரூபிப்பதற்காக பகவான் அற்புத நரசிம்ம அவதாரமாக ஆக்ரோஷமாக அந்த தூணிலிருந்து வெளியே வந்தார். பகவானின் அதி அற்புதமான அந்த ரூபத்தினால் தனக்கு நிச்சயமாக மரணம் சம்பவிக்கப் போகிறது என்பதை இரண்யகசிபுவால் உடனே புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக இரண்யகசிபு பாதி சிங்கம் பாதி மனிதனாக அவதரித்த நரசிம்மருடன் யுத்தம் செய்ய தயாரானான். பகவான் கொஞ்ச நேரம் அந்த அசுரனுடன் யுத்தம் செய்யும் லீலையை நடத்தினார். அதன் பிறகு பகலும் இரவும் சந்திக்கும் அந்தி சாயும் நேரத்தில் அவர் அந்த அசுரனை பிடி பிடித்து தனது மடியில் கிடத்தி தமது நகங்களினால் அவனது வயிற்றை பிளந்து அவனை வதம் செய்தார். பகவான் இரண்யகசிபுவை மட்டுமன்றி அவனது பல சேவகர்களையும் கூட வதம் செய்தார். அவருடன் போரிட யாரும் இல்லாத போது பகவான் மிகும் மிகுந்த கோபத்துடன் கடும் கோபத்துடன் கர்ஜித்தபடி இரண்யகசிபுவின் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். இவ்வாறாக முழு பிரபஞ்சமும் இரண்யகசிபுவின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து விடுபட்டது. அனைவருமே மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். அதன் பிறகு பிரம்மதேவர் முதலான அனைத்து தேவர்களும் பகவானை அணுகினார்கள். அவர்களுள் சிறந்த ரிஷி முனிவர்களும் பிதாக்களும் சித் சித்தர்களும் வித்யாதரர்களும் நாகர்களும் மனுக்களும் பிரஜாபதிகளும் கந்தர்வர்களும் சாரணர்களும் யக்ஷர்களும் கிம்புருஷர்களும் வைதாளிகர்களும் கின்னரர்களும் மற்றும் மனித ரூபத்திலுள்ள வேறு பல ஜீவன்களும் அடங்குவார்கள். பரமபுருஷராகிய பகவான் ஒளி வீசும் பரஞ்சோதியாக சிம்மாசனத்தில் வீற்றிருக்க அவர்கள் அனைவரும் பகவானை அணுகி போற்றி துதிக்கலானார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏ ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் எட்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.